ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe லேருந்து நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி பீன்ஸ் வச்சு ஒரு கறி பண்ணுறேன். அது வந்து எப்படி பண்ணுறேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஆக்சுவலி இந்த 1/4 கிலோ பீன்ஸு, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1/4 கிலோ பீன்ஸு, ஒரு இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய், தாளிக்க வந்து கடுகு, அதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு. இதுதான், இவ்வளோதான் தேவை இதுக்கு. அப்புறம் கல் உப்பு போட்டு ஒரு குக்கரில் இந்த பீன்ஸு, இந்த 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, கல் உப்பு போட்டு ஒரே ஒரு சிட்டி விட்டு இதை வேக விட்டு வச்சுருக்கேன் நான். இப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும், பதமாக வேகும். அதுக்கப்புறம் அதை கறிவடி தட்டில் கொட்டிட்டு கொஞ்சம் மேலே பச்சை தண்ணி ஊற்றிட்டேன்னாக்கா நல்லா பதமாக ஃபஸ்ட் கிளாஸாக நம்ம கடிக்கிற அளவுக்கு வேகும். பெரியவாளுக்கும் நல்லா பல்லுக்கு எதமாக கடிக்க முடிகிறபடி இருக்கும் எனக்கு. அதனால நான் எப்போவுமே இந்த மாதிரி பண்ணுவேன். இப்போ பாருங்க, கடுகு தாளித்து கொட்டுறேன் நான். நீங்கள் யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயிலே போதும். கடுகு வெடித்த உடனே இந்த உளுத்தம்பருப்பு. ஆக்சுவலி வத்த மிளகா கூட கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்த பச்சை மிளகா கொட்டுறதுனால என்னென்னா உங்களுக்கு கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாது, அப்படியே க்ரீனிஷாகவே இருக்கும் உங்களுக்கு. அதனால தான். இந்த உளுத்தம்பருப்பு ஒரு சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன். இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்த உடனே, நல்லா செவக்க வேண்டாம், கொஞ்சம் செவக்கணும், கருக்கக்கூடாது. அது ஒரு மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே இந்த பச்சை மிளகாயை போட்டணும். இப்போ இந்த பீன்ஸையும் போட்டணும். அவ்வளோதான். இது நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம வந்து அது கறிவடி தட்டில் கொட்டும் போது இந்த பீன்ஸில் போட்ட உப்பு கொஞ்சம் குறைஞ்சிடும் கண்டிப்பாக. அதனால உங்களுக்கு வேணும்னா டேஸ்ட் பார்த்துட்டு சால்ட்டு கொஞ்சோண்டு மேலாக தூவிக்கோங்க, போதும். இந்த தண்ணியெல்லாம் சக்கான உடனே நம்ம கேஸை அணைக்கிற சமயத்தில் இந்த தேங்காயை போட்டு ஒரே ஒரு கலரை கலரி உடனே நம்ம மூடிடணும். அப்போ தான் அந்த தேங்காய் வெள்ளை வெள்ளையாக நல்லா தெரியும். இல்லை நீங்கள் முதலையே போட்டு வதக்கிட்டெல்லாம் நம்ம தேங்காய் போட்டதே தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணெல்லாம் நல்லா இருக்கும், அது முசலி மாதிரியும் இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதே போல் இன்னொரு ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டால், இந்த பாசிப்பருப்பு போடுறதுனால தேங்காய் போட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தேங்காய் போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. சப்போஸ் கைவசம் தேங்காய் இல்லைன்னா இந்த மாதிரி பாசிப்பருப்பு போட்டுற வேண்டியது, ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஆக்சுவலி பாசிப்பருப்பு வந்து வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். அதுக்காக வேண்டி நான் பாசிப்பருப்பை வந்து நிறைய யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்கும். இப்போ வந்து இது நல்லா தண்ணி இதுவாகிற வரைக்கும், சக்கார வரைக்கும் இது வதங்கும். அதுக்கப்புறம் தேங்காயை போட்டுட்டு அணைச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, தேங்காய் நல்லா கறி வதங்கிடுத்து, அந்த தண்ணியெல்லாம் சக்கா எடுத்து மேலே தேங்காயை போட்டு வச்சுட்டேன். இப்போ நல்லா இந்த கறி ஆறின உடனே நல்லா போட்டு கலரிடுவேன். அதை கலரியாச்சுன்னா அவ்வளோதான், கறி ஆயிடுத்து. நம்ம பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேண்டியதுதான். பாருங்க, இப்போ இது கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ அந்த தேங்காய் பூவெல்லாம் எப்படி மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியறது பாருங்க. ஆக்சுவலி நம்ம சாப்பிட்ற டெய்லி சாப்பாட்லேயே வந்து நம்மளை அறியாமல் ஒரு நியூட்ரிஷியஸாக போடணும். இன்றைக்கி பாசிப்பருப்பை போட்டோம் நம்ம, அந்த மாதிரி ஒன்றுன்னா நம்மளை அறியாமே நம்ம சேர்த்துட்டோம்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காயும் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு தான் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் தேங்காயை போட்டு ஜாஸ்தி வதக்கக்கூடாது, வதக்கினா அது வந்து உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிற. அதனால பச்சை தேங்காய் இதை வந்து ராத்திரி வரைக்கும் வச்சுருந்தா சில சமயம் வந்து கெட்டு போயிடும். இது காத்தாலியோட இது தீர்ந்து போயிடும். சப்போஸ் உங்களுக்கு ராத்திரி வரைக்கும் வேணும்னா நீங்கள் அதை மத்தியானம் இன்னொரு வாட்டி போட்டு சூடு பண்ணி வச்சுட்டேன்னாக்கா கெட்டு போகாது. அது முடிஞ்ச வரைக்கும் கை போடாமல் பார்த்துக்கணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டா ஆஸ் யூஷுவல் ஃபீட்பேக் கொடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Bhanushankar. Bye bye.